வேளாண்மையில் ரசாயன பூச்சிக்கொல்லிகள் மிக அதிகமாக ஊடுருவி விட்டது. களைக்கொல்லி நஞ்சு, பூச்சிக்கொல்லி நஞ்சு, பூஞ்சானக்கொல்லி நஞ்சு என்றுமே ஆபத்தை தான் விளைவிக்கும். மண்ணை மலடாக்கி நன்மை செய்யும் உயிர்களை அழித்து உணவுச் சங்கிலியை அறுத்து உயிர் சூழலையே அழித்துவிடும். உழவனை கடன்காரனாய் மாற்றும், மக்களை நோயாளியாய் மாற்றும். பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி மற்றும் பூஞ்சானக்கொல்லி போன்றவைகளை தெளித்து விவசாயம் செய்து விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் தான் பெரும்பாலும் எல்லா இடங்களிலும் கிடைக்கிறது. இந்த உணவுகளை உண்ணும் நுகர்வோருக்கு மட்டுமே பாதிப்பு ஏற்படுகிறது என்று பெரும்பாலான மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலை அப்படி இல்லை. பல மடங்கு பாதிப்பு அடைவது யார்? அதிகமாக எவை பாதிப்படைகிறது? நாம் ஏன் இத்தகைய உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும்? எப்படி தவிர்க்கலாம்? இதை தடுப்பதில் நுகர்வோர் பங்கு என்ன? உழவர்கள் என்ன செய்யலாம் என இது போன்ற பல கேள்விகள் பலருக்கும் இருக்கிறது. இதை பற்றி விரிவாக அறிந்து கொள்ள தொடர்ந்து காணொலியை பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முதல் கேள்வி, இந்த பூச்சிக்கொல்லி தெளிப்பவருக்கும் அந்த சூழலில் நிலத்திற்கு அருகிலேயே வாழ்ந்து வருபவர்களுக்கும் என்ன நடக்கிறது? இந்த விஷ பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி போன்றவைகளை தெளிக்கும் போது அது உடனே காற்றில் நன்றாக கலந்து விடுகிறது. அதை அதிகமாக சுவாசிக்க நேரிடுவது பூச்சிக்கொல்லி தெளிப்பவர்தான். தெளித்து முடித்து நீண்ட நேரம் வரை காற்றில் அதன் பாதிப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். மாஸ்க் அணிந்து தெளித்தாலும் தெளித்து முடித்த பின் மாஸ்கை அகற்றும் போது அந்த நச்சுக்காற்றை சுவாசிக்கும் நிலை வரும். அது உடல் ஆரோக்கியத்தில் பெரும் பாதிப்பை உண்டாக்கும். தொடர்ந்து இந்த வேலைகளில் ஈடுபடும் நபர்களுக்கு சுவாச பிரச்சனை முதல் புற்றுநோய் வர வாய்ப்பு இருக்கிறது. நிறைய குடும்பங்கள் வயல் அருகிலேயே வீடு கட்டி வாழ்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. நஞ்சு தெளித்த வயலுக்கு அருகில் குடியிருக்கும் குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவருக்கும் இந்த நஞ்சுகளால் கண்டிப்பாக பாதிப்பு வருகிறது. முன்பெல்லாம் கிராமங்களில் புற்றுநோய் என்பது மிக மிக அரிதாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமை வேறு விதமாக இருக்கிறது. இவ்வளவு விளைவுகள் ஏற்படும் நிலையிலும் இந்த நஞ்சுகளை தொடர்ந்து ஏன் தெளிக்க வேண்டும்? அறியாமையா? அதிக உற்பத்தி இலக்கா? தம் உடல்நிலையை விட விளைச்சல் பெரியதா? புரியவில்லை. இரண்டாவது கேள்வி, தொடர்ந்து பூச்சிக்கொல்லிகளை தெளித்தும் ஏன் பூச்சிகள் தொடர்ந்து வருகிறது? பயிர்களை தாக்கும் அல்லது பாதிக்கும் பூச்சிகளை அழிக்கவே இந்த பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துகிறார்கள். இதுவரை பல லட்சம் டன் பூச்சிக்கொல்லிகள் மண்ணில் கொட்டியாகிவிட்டது. இருந்தாலும் தொடர்ந்து விதவிதமான பூச்சிகள் வந்த வண்ணமே இருக்கிறது.
இதற்கு என்ன விளக்கம் சொல்லப்படுகிறது எனில், முதலில் பூச்சிகள் இந்த பூச்சிக்கொல்லிகளால் அழிகிறது. அதே வேளையில் சில பூச்சிகள் இந்த பூச்சிக்கொல்லிகளுக்கு எதிர்ப்பு ஆற்றலை ஏற்படுத்தி கொள்கிறது. அடுத்த முறை இந்த கொல்லிகள் பயனில்லாமல் போகும். புதிய பூச்சிக்கொல்லிகளை வாங்க வேண்டி இருக்கும். இல்லையெனில் அதிக அளவில் உபயோகப்படுத்த வேண்டி இருக்கும். இது இப்படியே தொடர்கதையாக போகிறது. மூன்றாவது கேள்வி, பல்லுயிர் சூழல் மற்றும் உணவு சங்கிலியில் என்ன பாதிப்பு வருகிறது? அந்த மண்ணில், அதாவது பூச்சிக்கொல்லி தெளிக்கப்படும் மண்ணில் என்ன நடக்கிறது எனில், அந்த மண்ணில் வாழும் நன்மை செய்யும் நுண்ணுயிரிகள், புழு, பூச்சிகள் ஒட்டுமொத்தமாக அழிந்து மண் மலடாக மாறும். ஒரு சில தீமை செய்யும் பூச்சிகள், புழுக்கள் கூட இந்த நஞ்சு பாதித்து இறந்து போகலாம். அந்த புழு பூச்சிகளை உண்ணும் பறவைகள் இந்த விஷத்தால் பாதிப்பு அடையலாம். உயிர் சங்கிலியில் வாழும் இன்னுமோர் விலங்கு அந்த பாதிக்கப்பட்ட பறவையை சாப்பிடும்போது அந்த விலங்கும் பாதிப்பை அடையும். விஷம் தெளிக்கப்பட்ட மற்ற தாவரங்களை உண்ணும் மற்ற விலங்குகள் மற்றும் புழு பூச்சிகள் பாதிப்பை அடையும். உதாரணமாக, பாதிப்படைந்த புழுவை சாப்பிடும் ஒரு கோழி பாதிப்படைகிறது. அந்த கோழியை நாம் சாப்பிடும்போது அந்த விஷம் நம் உடலிலும் பல பாதிப்புகளை உண்டாக்கும். அதேபோல் வயலுக்கு அருகில் இருக்கும் விஷம் படிந்த இலைத்தழைகளை உண்ணும் ஆட்டை நாம் உண்ணும் போது அது நமக்கு பாதிப்பை உண்டாக்கலாம். இவ்வாறாக இந்த நஞ்சு படிந்த பொருட்களை உண்ணும் மாடுகள் தரும் பால் எப்படி இருக்கும்? இது உணவு சங்கிலியில் இருக்கும் நுண்ணுயிரிகள், புழு, பூச்சி, மனிதன் வரை அனைவரையும் எல்லா உயிர்களையும் பாதிக்கும். இந்த பாதிப்புகளை உடனடியாக நாம் உணர முடியாமல் போனாலும் தொடர்ந்து இதே சூழலில் வாழும்போதும் இதே வகையான உணவுகளை உண்ணும் போதும் சில ஆண்டுகளில் பாதிப்பை உணர முடியும். நான்காவது கேள்வி, நீர்நிலைகளில் என்ன பாதிப்பு? மண்ணிலே படிந்திருக்கும் இந்த விஷம் அந்த நிலத்தில் இருக்கும் நிலத்தடி நீரை பாதிக்கும். கிணறோ ஆழ்துளை கிணறோ இருந்தால் ஊற்று வழியாக அதிலும் கலக்கும். இந்த நீரை நிலத்திற்கு அருகில் வசிப்பவர் குடிக்கலாம். இந்த நீரை கொண்டு தொடர்ந்து விவசாயம் நடக்கும். இந்த விஷம் கலந்த நீரும் புதிதாக தெளிக்கப்படும் களைக்கொல்லி, பூச்சிக்கொல்லிகள் எல்லாம் மீண்டும் கலந்து நிலையை மேலும் மோசமாக மாற்றும். மழை பெய்யும்போது இந்த படிவுகள் அருகிலுள்ள ஏரிகள், ஓடைகள், ஆறுகள் என கலக்கும். நீர்நிலைகளில் வாழும் மீன் போன்ற உயிரினங்கள் பாதிக்கும். அந்த மீன்களை உண்ணும் பறவைகள், மனிதர்கள் ஆகியவை பாதிக்கப்படலாம். அந்த பறவைகளை உண்ணும் மற்ற விலங்குகளும் பாதிப்படையலாம். இது இப்படியே தொடர்வது ஆரோக்கியமில்லாத சூழலை மட்டுமே உருவாக்கும். ஐந்தாவது கேள்வி, மக்கள் ஏன் இத்தகைய உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும்? இவ்வாறு நஞ்சு தெளித்து விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை தொடர்ந்து உண்ணும்போது சிறிது சிறிதாக உடல் நலம் குன்றும். பல வாழ்வியல் நோய்கள், குறைபாடுகள் நாளடைவில் தோன்றும். மருத்துவத்திற்காக பெரும் பணம் செலவழிக்கும் நிலைக்கு தள்ளப்படலாம். உழைத்து களைத்து ஓய்வாக இருக்க வேண்டிய வயதில் மருத்துவமனைக்கு நடையாக இருப்பது சரியாக இருக்குமா? பணம் ஈட்டுவது ஒருபுறம் இருந்தாலும் உடல் நலனை காப்பது மிக முக்கியமான ஒன்று. ஆறாவது கேள்வி, இதை தடுப்பதில் மக்களின் பங்கு என்ன? மக்கள் மாறாத வரை இயற்கை வேளாண்மையும் இல்லை, நஞ்சில்லா உணவும் இல்லை. மிக கடினமான ஒன்றுதான். முதலில் நுகர்வோர்கள் அதிகமாக தேட வேண்டியிருக்கும். நஞ்சில்லா இயற்கை உணவு விளைவிப்பவர்களை தேடி வாங்க வேண்டியிருக்கும். ஆர்கானிக் என்கிற பெயரில் பல மோசடிகள் நாள்தோறும் நடப்பதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சரியான நபர்களை கண்டு தொடர்ந்து அவர்களிடம் வாங்குவது தீர்வாக இருக்கும். நுகர்வோர்கள் கண்டிப்பாக இயற்கை உணவுதான் வேண்டும் என மாறும்போது மட்டுமே பல உழவர்கள் மாறக்கூடும். இயற்கையாக எந்த இடுபொருளும் இல்லாமல் விளைவதால் விலை குறைவாகத்தான் இருக்க வேண்டும் எனில் அது தவறான வாதமாக இருக்கும். ஏனெனில் இயற்கை முறையில் ஆரம்பத்தில் விளைச்சல் குறைவாக இருக்கும். இயற்கை முறையில் பூச்சிகளை கட்டுப்படுத்துவது ஒரு சூதாட்டம் போல். சில நேரம் சரியாக இருக்கும், சில நேரம் விளைச்சல் பாதிக்கும். களைக்கொல்லி உபயோகிக்காமல் இருந்தால் களைகளை ஆள் வைத்து பறிக்கும் நிலைதான். அப்பொழுது அதிக செலவு செய்ய நேரிடும். அடுத்து கூடுமானவரை முழு பொருட்களாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி உணவுக்கு தகுந்த பொருளாக மாற்றலாம். உதாரணமாக மஞ்சள் தூளில் கலப்படம் தவிர்க்க பசுமஞ்சளாக வாங்கி நாம் வீட்டிலேயே பொடி செய்து கொள்ளலாம். மிளகாய், தனியா போன்றவற்றை வாங்கி நாமே மசாலா பொடி செய்து கொள்ளலாம். கொஞ்சம் மெனக்கெட்டால் கலப்படத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஏழாவது கேள்வி, இதை தடுப்பதில் விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும்? பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி தெளிப்பதில் தமக்கும் தம் குடும்பத்திற்கும் தமது நிலத்திற்கும் நிலத்தடி நீருக்கும் அதிக பாதிப்பு என புரிந்து அந்த கொல்லிகளை அறவே தவிர்க்க வேண்டும். வரப்பு பயிர்கள், பொறிகள், விளக்கு பொறிகள், மஞ்சள் அட்டை பொறிகள், வேப்ப எண்ணெய், நொச்சி, வேம்பு, பூச்சி விரட்டி, வசம்பு மஞ்சள், பச்சை கற்பூர கரைசல், த்ரீ ஜி கரைசல் அதாவது இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் என பலவற்றையும் முயற்சி செய்யலாம். களைகளை பறிக்க எளிய இயந்திரங்களை உபயோகப்படுத்தலாம். உயிர் மூடாக்கு, எளிதாக மக்கும் மல்ச்சிங் சீட்டுகள், கலப்பு பயிர்கள் என களைகளை கட்டுப்படுத்தலாம். அதிக உற்பத்தி என்பதை விட தரமான இயற்கை பொருளை உற்பத்தி செய்து நுகர்வோருக்கு நம்பிக்கையை விதைத்து கட்டுப்படியான விலையில் நேரடியாக விற்கலாம். ஆக ரசாயன பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி போன்றவற்றை தவிர்ப்பதே இன்றைய முக்கிய தேவை.
உழவர்க்கும் நுகர்வோர்க்கும் மட்டுமல்ல, பல்லுயிர்களுக்கும் சூழலுக்கும் உணவு சங்கிலிக்கும் என அனைத்திற்கும் இதுவே நல்லது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். இயற்கையை போற்றுவோம்.